வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? ஏற்கனவே வந்து நம்ம ஏர் அரேபியா பட்ஜெட் ஏர்வேஸை பற்றி பார்த்தோம். இப்போ அதிரடியாக நம்மளுடைய ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் அதை பற்றி என்னன்னு பார்க்க போகிறோம். இப்போ இதில் அதிரடியாக வந்து விலையெல்லாம் கம்மி பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பற்றி பார்ப்போம். அதாவது ஏற்கனவே ஊர்லேருந்து வரும்போது நம்மளுக்கு வந்து வெறும் இருபது ப்ளஸ் ஏழு கிலோ தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? ஆனால் இப்போ வந்து நம்ம ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவனம் அறிவிச்சிருக்கு, டாடா குழுமம் முப்பது ப்ளஸ் ஏழு கிலோ, பத்து கிலோ எக்ஸ்ட்ரா கொண்டு போகிறது மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கு இல்லாமல் கை குழந்தையோடு வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பத்து கிலோ கொண்டு போகலாம். அப்போ முப்பது ப்ளஸ் ஏழு ப்ளஸ் பத்து கை குழந்தையோடு வர்றவங்களுக்கு மட்டும், அப்போ மொத்தம் அவங்களுக்கு நாற்பத்தி ஏழு கிலோ கொண்டு வரலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறமே இப்போ பிஸ்னஸ்ன்னு சொல்லி வர்றாங்கல்ல, அதாவது சாமான்லாம் எடுக்காம, அவங்களுக்கு வெறும் மூணு கிலோ மட்டும் கொண்டு வர்றவங்களுக்கு புக்கிங் பண்ணும்போது அவங்க வந்து விலை வந்து ரொம்ப சீப்பாக கம்மியாக கொடுக்கறது மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கிறாங்க. அப்போ மூணு கிலோ கொண்டு வரவங்களுக்கு விலையும் கம்மியாகும். அது வந்து முன்னாடியே புக் பண்ணுறவங்களுக்கு. அது இல்லாமல் இப்போ வந்து அதுவும் இல்லாமல் இப்போ உள்நாட்டில் இருக்கிற ஃப்ளைட்டில் வந்து போகும்போது பதினஞ்சு கிலோ வரைக்கும் கொண்டு போகலாம். அது இல்லாமல் இப்போ இருபது கிலோ ஏற்கனவே கொண்டு வந்த மாதிரி இருபது கிலோ இருக்குது பார்த்தீங்களா, வெளிநாட்டுக்கு சர்வதேச சர்வதேச கொண்டு போகிறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து விலை ரொம்ப சீப்பாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இப்போ வந்து பிஸ்னஸ் கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிஸ்னஸ் கிளாஸில் வந்து விலை வந்து அதுக்கு இணையாக பிஸ்னஸ் கிளாஸுக்கு இணையாக அந்த பிஸ்னஸ் கிளாஸ்க்கு இணையாக வந்து எக்ஸ்பிரஸ் பிஸி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்கைகள் உட்காரதுக்கு இடம் வந்து எக்ஸ்ட்ரா பண்ண போகிறாங்க. அது வந்து அதில் வந்து நாற்பது கேஜி வரைக்கும் வெயிட்டு கொண்டு போகலாம். அது மாதிரி இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க. இது மாதிரி பல சலுகைகள் இப்போ நம்ம ஏர் இண்டியா ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்லேருந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அது அது இல்லாமல் ஐம்பது நாட்டுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஃப்ளைட்டு விட போகிறாங்க. அது எது எதுனா யூஏஇயில் நம்ம அபுதாபி, அது இல்லாமல் ராசல் கைமா, இதுக்கு ரெண்டும் எக்ஸ்ட்ரா ஃப்ளைட் விட போகிறாங்க. இது இல்லாமல் தாய்லாந்தில் வந்து பாங்காக் அந்த தலைநகரத்துக்கும் ஃப்ளைட்டு எக்ஸ்ட்ரா விட போகிறாங்க. அது இல்லாமல் மஸ்கெட்டு, தமாம், இது மாதிரி ஏகப்பட்ட இடத்துக்கு ஃப்ளைட்டை வந்து விரிவுபடுத்துகிறதா நம்ம ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை கேட்டு உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா பாருங்கள். இது மேலே இதுக்கு மேலவும் பார்த்துக்கிட்டே இருங்க. இது மாதிரி தகவல்கள் புது தகவல் இருந்தால் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? பாய்.